Samugam media சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Israel மற்றும் iran இடையிலான மோதல் தற்போது அதிகரித்து வருகின்றது. Israel இன் மேற்கு சுவரில் நெதன்யாகு எழுதிய பைபிள் வசன ரகசியம் பகிர் கிளப்பும் பின்னணி. அமெரிக்காவை மோதலில் ஈர்க்க முயலும் நெதன்யாகு எதிர்பார்ப்பு சாத்தியமாகுமா? ஈரானிய ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்த Israel உக்கு உதவும் அமெரிக்கா. ஈரானின் புதிய ராணுவ தளபதியாக ஜெனரல் கடாமி நியமிப்பு. வடகொரியாவில் அணு ஆயுத கப்பலின் இரண்டாவது கட்ட சோதனை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இன்று ஈரானிலிருந்து ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் Israel ஐ நோக்கி ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. இதனையடுத்து Israel முழுவதும் சைரன்கள் ஒலித்தன. மேலும் மக்கள் ஹோம் பிராண்ட் ஹமாண்டின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். அதில் இஸ்ரேலிய விமானப்படை ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற குறியீட்டுடன் ஈரானின் ராணுவ இலக்குகள் மற்றும் அணுசக்தி திட்ட தளங்களை தாக்கியது. இந்த தாக்குதலில் ஈரானிய ராணுவ தலைவர் மேஜர் ஜெனரல் முகமது பக்கேரி மற்றும் பல உயர்மட்ட அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனி Israel இன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ஈரானியர்களிடமிருந்து சபதம் செய்ததைத் தொடர்ந்து ஈரானின் பதில் நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் வெளியாகின. கமேனி Israel இன் தாக்குதலை ஒரு குற்றம் என்றும் Israel கசப்பான மற்றும் பயங்கரமான விதியை எதிர்கொள்ளும் என்றும் கூறினார். இந்த நிலைமையில் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் பல நாடுகள் Israel உக்கு ஆதரவாக உள்ளன. அமெரிக்கா சில ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. மேலும் பிரிட்டிஷ் ராணுவ ஜெட் விமானங்கள் சில ஈரானிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மோதல் மத்திய கிழக்கு பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உலகளாவிய நிலைமைகளையும் பாதிக்கக்கூடும். Israel இன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு 2025 ஜூன் 12 அன்று ஜெருசலேமின் மேற்கு சுவரில் ஒரு கையெழுத்து பத்திரத்தை பதிவு செய்துள்ளார். இந்த பத்திரத்தில் மக்கள் ஒரு பெரிய சிங்கமாக எழும்புவர் என்ற வேத வசனம் எழுதப்பட்டிருந்தது. இந்த வசனம் Israel இன் சக்தி மற்றும் வெற்றியை சிங்கத்தின் உருவத்தில் காட்டுகின்றது. பின்னர் Israel ஈரானை இலக்காக கொண்டு ரைசிங் லயன் என்ற பெயரில் ராணுவ நடவடிக்கையை தொடங்கியது. இந்த பெயர் பைபிளின் எண்கணக்கு புத்தகத்தின் 23, 24 வசனத்திலிருந்து பெறப்பட்டது. அதில் மக்கள் ஒரு பெரிய சிங்கமாக எழும்புவர், ஒரு இளம் சிங்கமாக எழும்புவர், அவர் தன் சத்தத்தை எழுப்பி தன் எதிரிகளை அழிக்கும் வரை நிம்மதி அடையாது. இந்த வசனம் Israel இன் சக்தி மற்றும் வெற்றியை சிங்கத்தின் உருவத்தில் காட்டுகின்றது. Israel இன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்பு ஜெருசலேமின் மேற்கு சுவரில் இந்த வசனத்தை உள்ளடக்கிய கையெழுத்து பத்திரத்தை இட்டுள்ளார். இது எதிர்கால நடவடிக்கைக்கு முன்னறிவிப்பாக இருக்கலாம். இந்த பைபிள் வசனத்தை அடிப்படையாக கொண்டு Israel தனது ராணுவ நடவடிக்கைகளை தெய்வீக ஆதரவு மற்றும் வெற்றியின் அடையாளமாக பார்க்கின்றது.
ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி Israel இன் தாக்குதல்களை சாத்தானிய என குறிப்பிட்டுள்ளார். இது இரு நாடுகளுக்கு இடையிலான மதிப்பார்வை மற்றும் அரசியல் கருத்துக்களை பிரதிபலிக்கின்றது. இந்த நிகழ்வு மதம், அரசியல் மற்றும் ராணுவ தந்திரம் ஆகியவற்றின் இணைப்பை வெளிப்படுத்துகின்றது. மேலும் பைபிள் வசனங்களில் அரசியல் மற்றும் ராணுவ நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்படுவதின் தாக்கத்தை பற்றி விவாதங்களை தூண்டும் என குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் iran மீது Israel மேற்கொண்டு வான்வழி தாக்குதலுக்கு பின்னர் தனது ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்மில் ஒரு எச்சரிக்கையுடன் கூடிய பதிவை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் iran ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும், இல்லையெனில் எதுவும் மிச்சம் இருக்காது என்று தெரிவித்துள்ளார். மேலும் நான் ஏற்கனவே பல வாய்ப்புகளை வழங்கினேன், ஆனால் அவர்கள் அதை தவிர்த்தனர். தற்போது பல முக்கிய ஈரானிய தலைவர்கள் இறந்துவிட்டனர். எதிர்கால தாக்குதல்கள் இன்னும் கொடூரமானவையாகும் என்று அவர் எச்சரித்துள்ளார். அவர் ஈரானிய தலைவர்களுக்கு தாமதமாகிவிடும் முன் அதை செய்யுங்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளார். Israel iran அணுசக்தி மற்றும் ஏவுகணை உற்பத்தி தளங்களை குறிவைத்து நேற்றிரவு வான் தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் ஈரானிய ரெவல்யூஷனரி குவாட்ஸ் தலைவர் ஹோஷையின் சலாமி மற்றும் ராணுவ தளபதி முகமது பாகேரி உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். Israel இந்த தாக்குதலை ரைசின் லைன் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தி ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்களை குறிவைத்துள்ளது. இருப்பினும் ட்ரம்ப் தனது பதிவில் நான் ஈரானை அழிக்க விரும்பவில்லை, நான் ஒரு சரியான அணு அமைதி ஒப்பந்தத்தை விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அவர் ஈரானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் அவர்கள் அதை தவிர்த்தனர் என்று கூறியுள்ளார். இது ட்ரம்ப் தனது பதவிக்காலத்தின் இறுதியில் ஈரானுடன் அணு ஒப்பந்தம் செய்ய தயாராக இருந்ததை மற்றும் iran அதை தவிர்த்ததை சுட்டிக்காட்டுகின்றது. ஈரானின் பிரதமர் மசூத் பெசக்கியன் ட்ரம்பின் அணு ஒப்பந்த அழைப்பை மறுத்து அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களை ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அவர் அமெரிக்கா மற்றும் Israel இரு நாடுகளும் ஈரானை அழிக்க முயல்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமையில் அமெரிக்கா மற்றும் iran இடையே புதிய அணு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் துவங்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகள் பிராந்திய அமைதிக்கும் உலக அமைதிக்கும் முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த நிலையில் iran Israel இன் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் உயர் ராணுவ தலைவர்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அமெரிக்கா தன் கடற்படை கப்பல்களையும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் பயன்படுத்தி Israel உக்கு எதிராக iran மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலை இடைமறித்து அழித்தது. அமெரிக்காவின் தாட் ஏவுகணை தடுப்பு அமைப்பு Israel இன் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டது. இது 150 முதல் 200 கிலோமீட்டர் வரம்பில் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்கும் திறன் கொண்டது. அமெரிக்க ராணுவத்தினர் Israel இன் பாதுகாப்பு படைகளுடன் இணைந்து ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவின் இரும்பு உறுதி என்ற உறுதிப்பாட்டின் கீழ் Israel இன் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு iran அமெரிக்காவுடன் நேரடி மோதலை விரும்பவில்லை என்று கூறியுள்ளார். அவர் Israel தாக்குதலை தொடங்கும் போது iran பதிலளிக்க வேண்டும், மேலும் Israel உண்மையில் இந்த இயக்கவியலை நம்பியிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். மோதல் தொடங்கியவுடன் அமெரிக்கா இஸ்ரேலிய பாதுகாப்பிற்கு ஒரு கடமையையும் அர்ப்பணிப்பையும் கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதாவது Israel அமெரிக்காவின் ஆதரவுடன் ஈரானை மோதலில் இருக்க முயல்கிறது என்று அவர் கூறியுள்ளார். Israel இன் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் 13 ஜூன் 2025 அன்று ஈரானின் முக்கிய அணு மற்றும் ராணுவ வசதிகளை இலக்காக கொண்டு 200 இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலில் ஈரானின் மேஜர் ஜெனரல்களான ஹொசைன் சலாமி மற்றும் முகமது பஹேரி உட்பட பல அதிகாரிகள் உயிர் பிழைத்தனர். இதற்கு பதிலாக சுமார் 100 ட்ரோன்களை Israel உக்கு அனுப்பியது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் பெரும்பாலான ட்ரோன்களை தடுத்தன. இந்த தாக்குதல்கள் அமெரிக்கா மற்றும் iran இடையிலான அணு பேச்சுவார்த்தைகளை பாதித்துள்ளன. அமெரிக்கா Israel இன் பாதுகாப்பிற்கு இரும்பு உறுதி ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தாலும் நேரடியாக மோதலில் ஈடுபட தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. அமெரிக்கா நாம் விரும்பும் விஷயம் மோதல் அல்ல, மோதல் விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நிலைமையில் நெதன்யாகு அமெரிக்காவை மோதலில் ஈர்க்க முயல்கின்றார். இதன் மூலம் ஈரானின் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முயல்கிறார் என்று சில விமர்சகர்கள் கருதுகின்றனர். iran உச்ச தலைவர் Ayatollah Ali Khamenei major general Amir ஹதாமியை iran இஸ்லாமிய குடியரசின் ராணுவ தலைமை தளபதியாக நியமித்துள்ளார். ஜெனரல் ஹதாமி 2013 தொடக்கம் 2021 காலகட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றியுள்ளார். அதிகாரப்பூர்வ ஆணையில் ஹாமேனி ஹதாமியின் அர்ப்பணிப்பு, திறமை மற்றும் அனுபவம் ஆகியவற்றை நியமனத்திற்கான அடிப்படையாக மேற்கோள் காட்டி அவரது தலைமையின் கீழ் மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றும் புரட்சிகரமான அணுகுமுறைக்கு அழைப்பு விடுத்தார். பதவி விலகும் தளபதி மேஜர் ஜெனரல் சையீத் அப்துல் ரஹீம் மௌசவிக்கு தலைவர் பாராட்டு தெரிவித்தார். அவரது பதவிக்காலத்தில் அவரது நேர்மையான மற்றும் மதிப்புமிக்க முயற்சிகளை பாராட்டினார். ஜெனரல் முகமது கொசைன் பகேரியின் படுகொலையை தொடர்ந்து Ayatollah Khamenei major general Sayyid Abdul Rahim மௌசவியை ஆயுதப்படைகளின் தலைமை பணியாளராக நியமித்தார். கொரிய தீபகத்தில் அணு ஆயுத சோதனை மூலம் வடகொரியா அவ்வப்போது பதற்றத்தை தூண்டுகின்றது. எனவே அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க வடகொரியாவிற்கு ஐநா தடை விதித்துள்ளது. ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் அணு ஆயுத உற்பத்தியை அதிகரித்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக வடகொரியா அணு ஆயுத கப்பலை உருவாக்கியது. 5000 டன் எடை கொண்டு இந்த கப்பலின் சோதனை முயற்சி கடந்த மாதம் 21ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது சாய்விலிருந்து வழுக்கியதால் கப்பல் சேதமடைந்தது. இதனால் அதிருப்தி அடைந்து வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ராணுவ அதிகாரியை கடுமையாக சாடினார். இதனையடுத்து அந்த கப்பலை சரி செய்யும் பணி தொடங்கியது. இந்த பணிகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டாவது கட்ட சோதனை முயற்சிகள் நடைபெற்றது. மேற்கு துறை நகரமான நாம்பூவில் நடந்த இந்த நிகழ்ச்சியை கிம் ஜாங் உன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.